எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் குமரி பேரா ஒலிம்பிக் எம்பவர்மெண்ட் அசோசியேஷன் ஒரு அசோசியேஷன்லேருந்து பேசுகிறோம். இது கன்னியாகுமரி மாவட்டத்தில் இயங்கி வருது. ஆஹ் இந்த அசோசியேஷனோட முழு முழு நோக்கம் என்னன்னா sports தான். அதாவது மாற்றுத்திறனாளிகளை வீட்டில் முடங்கி கிடக்கிற பல்வேறு திறன்பட்ட மாற்றுத்திறனாளிகளை வெளியே கொண்டு வந்து அவங்கள ட்ரெயின் பண்ணி அவங்கள வந்து ஸ்போர்ட்ஸில் அச்சீவ் பண்ணி வைக்கிறது தான் எங்களோட ஒரு கடமையாக நாங்கள் செயல்பட்டு வர்றோம். இந்த sports இருக்கிறதுனால தான் ஆஹ் நிறைய மாற்றுத்திறனாளிகள் வெளியே வந்து அவங்க தன்னம்பிக்கையாக வாழ்றதுக்கு இந்த sports ஒரு மூலதனமாக இருக்குது. இன்னொன்று, சாதாரணப்பட்ட நிறைய மக்களுக்கு இந்த மாதிரி மாற்றுத்திறனாளிகளோட விளையாட்டு வந்து அவங்க வாழ்வாதாரத்தில் வரும் நிறைய சிக்கல்களை எதிர்த்து போராடுறதுக்கு இந்த sports வந்து ஆஹ் ஒரு நல்ல வழியை கற்றுக் கொடுக்குது அப்படின்றதை நான் நம்புகிறேன். இப்போ வந்து சிட்டிங் வாலிபால் அப்படின்னு ஒரு டோர்னமெண்ட் வந்து நாங்கள் நடத்துகிறோம். அமர்வு கைப்பந்துன்னு சொல்லுவாங்க. இது வந்து ஆஹ் தமிழ்நாடு ஆஹ் தமிழ்நாடு முழுவதும் மொத்தம் பதினாறு டிஸ்ட்ரிக்ட் வந்து ஆடுறாங்க. இது ஸ்டேட் லெவல் டோர்னமெண்ட். பதினாலு கிட்டத்தட்ட ஒரு இரநூறு வீரர்கள் இதில் கலந்து கொண்டு ஆடுறாங்க. ஆஹ் இந்த போட்டியை வந்து நாங்கள் வந்து மிக சிறப்பாக நடத்திக்கிட்டு இருக்கோம். ஆஹ் ஆஹ் இது வந்து இந்த போட்டியை வந்து நம்மளோட கன்னியாகுமரி மாவட்ட எம்பி மிஸ்டர் Vijay வசந்த் சார் வந்து தொடக்கி வச்சாங்க. அவங்க தொடக்கி வச்சது மட்டும் இல்லாம வீரர்களோட தனித்தனி அணி எல்லா டீமோட உட்கார்ந்து அவங்களோட கோரிக்கையை ஏற்று அவங்களுக்கான அவங்க உட்கார்ந்து அவங்களோட புகைப்படம் எடுத்து மற்றும் எங்க வீரர்களோட வாலிபால் உட்கார்ந்து விளையாடி அப்படி எல்லாரும் உற்சாகப்படுத்திட்டு போனது இன்னும் எங்களுக்கு ரொம்ப கூடுதல் சிறப்பு. இன்னொன்று, எங்களுக்கான தேவையான பரிசுகளை எல்லாத்தையும் வழங்கி எங்களுக்கு எங்களை உற்சாகப்படுத்தி எங்க விளையாட்டை இன்னும் கூடுதல் சிறப்பித்து கூடுதலா சிறப்பித்து சென்றிருக்காங்க. அது இன்னும் எங்களுக்கு கூடுதல்.
சரி, அரசுக்கு ஏதாவது கோரிக்கை
கிட்டத்தட்ட கன்னியாகுமரி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, அப்புறம் மதுரை, சென்னை, கோயம்புத்தூர், வெள்ளூர், இப்படி பல்வேறுபட்ட மாவட்டத்தில் பல்வேறு தரப்பட்ட மாவட்டத்திலிருந்து வந்துட்டு இருக்காங்க.
அரசுக்கு ஏதாவது கோரிக்கை வைக்கிறீங்களா? அரசுக்கு ஏதாவது கோரிக்கை வைக்கிறீங்களா?
அரசுகிட்ட அரசாங்கத்திட்ட என்ன கோரிக்கை வைக்கிறோம்னா, ஆஹ் இந்த வாலிபால் சிட்டிங் வாலிபால் வந்து இது வரைக்கும் வந்து என்னன்னா ஒரு எஸ்டிஏடியில இணையாம இருக்கு. அதை கொஞ்சம் இணைச்சு கொடுத்தா எங்களுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும். இனி ஒண்ணுன்னா சிஎம் டிராஃபில வந்து இந்த வாலிபால் வந்து ஆட் பண்ணல. சிஎம் டிராஃபில இப்போ பேரால எல்லா கேமுமே இருக்கு, ஆனா வாலிபால் மட்டும் இல்ல. இந்த வாலிபாலை வந்து சிஎம் டிராஃபில கொஞ்சம் இணைச்சு கொடுத்தா கொஞ்சம் உதவியா இருக்கும். ஏன்னா அது வந்து ஒரு விளையாட்டுன்றதுக்கு அதுக்கு ஒரு அங்கீகாரம் தேவை. அது வந்து எஸ்டிஏடியில இணைச்சாலோ இல்லைன்னா சிஎம் டிராஃபில இணைச்சாலோ எங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கும். ஏன்னா நம்ம வெறும் ஸ்போர்ட்டை வந்து வெறும் entertainment ஆ பார்க்காம அதை ஒரு ஆன்மாவா எங்களுக்குள்ளால செலுத்தி நாங்க ரசிச்சு ஆடுறோம். அப்ப எங்களுக்கான ஒரு அடையாளம் தேவை அப்படின்றத நான் சொல்லிக்கிறேன்.
வேற?
என் பேரு அனீஷ் நடராஜ், கன்னியாகுமரி டீம் கோச்சரா இருக்கேன்.